Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது. இந்த ஐந்திணை ஐம்பது அதில் பார்த்தீங்கன்னா ஐந்திணை ஐம்பது அப்படிங்கிறதுலே நமக்கு ஐம்பது இருந்துச்சா, அப்போ ஐம்பது பாடல்கள், ஐம்பது பாடல்கள் இருக்குது. இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார். மாறன் பொறையனார். இவருடைய காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. டோட்டலாக ஐம்பது பாடல்கள். அதாவது இது மொத்தம் அஞ்சு திணை இருக்குது. குறிஞ்சி, முல்லை, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அஞ்சு திணையிலையும் பத்து பாடல்கள், அதாவது டோட்டலாக ஐம்பது பாடல்கள். இங்கே வந்து ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாடல்களுக்கு டோட்டலாக ஐம்பது பாடல்கள். இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரு அகநூல். பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒரு அகநூல். இந்த ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது ரெண்டுமே வந்து அகநூல் தான். இதை பற்றி மேலும் தகவல் பார்ப்போம். திணைக்கு பத்து பாடலாக மொத்தம் ஐம்பது பாடல்கள் உள்ளன. திணைக்கு பத்து பாடலாக மொத்தம் ஐம்பது பாடல்கள் உள்ளன. முல்லை திணையை முதலாவதாக கொண்ட நூல் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். முல்லை திணையை முதலாவதாக கொண்ட பதினெண் கீழ்கணக்கு நூல் எது? ஐந்திணை ஐம்பது. அதாவது வரிசை வந்து முல்லை வந்து முதல்ல வச்சுருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு தான் நம்ம படிச்சிருப்போம். ஃபஸ்ட்டு முல்லை வச்சுட்டு அதுக்கப்புறம் குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை அப்படி வச்சுருப்பாங்க. பார்ப்போம், அந்த வரிசையை பார்ப்போம். முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல் என்ற வைப்பு முறையே உடையது. இந்த வைப்பு முறையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை திணையை முதலாவதாக கொண்ட நூல். இதோட வைப்பு முறை பார்த்தீங்கன்னா முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல் என்ற வைப்பு முறையே உடையது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஐந்திணை ஐம்பது இவ்வளோதான். இதன் ஆசிரியர் வந்து மாறன் பொறையனார், நான்காம் நூற்றாண்டு. டோட்டலாக ஐம்பது பாடல்கள் இருக்குது. இது ஒரு அகநூல். மொத்தம் அஞ்சு திணை. முல்லை திணையை வந்து முதலாவதாக கொண்டது. அடுத்து ஐந்திணை எழுபது. ஐந்திணை எழுபது இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரு அகநூல். எழுபது, ஐந்திணை எழுபது, டோட்டலாக வந்து எழுபது பாடல்கள். அதாவது அஞ்சு திணைக்கு ஒரு திணைக்கு பதினாலு பாடல் பாடல்கள் வீதம் எழுபது பாடல்கள் இருக்குது. இதன் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதன் ஆசிரியர் மூவாதியார். காலம் ஐந்தாம் நூற்றாண்டு, எழுபது பாடல்கள். இது ஒரு அகநூல். இதோட பாவகை வந்து வெண்பா தான். அதாவது நம் போன வீடியோலையும் பார்த்தோம், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் உள்ள அனைத்துமே வெண்பாவால் ஆனது. இதை பற்றி மேலும் தகவல் பார்ப்போம்.
சாரி திணை திரைக்குன்னு இருக்குது. திணைக்கு திணைக்கு பத்து பாடல் பதினான்கு பாடலாக மொத்தம் எழுபது பாடல்கள் உள்ளன. குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் என்ற வரிசையுடையது. அங்கே வந்து முல்லையை முதலாக வச்சுருப்பாங்க. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம் பதிலாக பாலை வந்திருக்கு, நெய்தல் அதுக்கப்புறம் வந்திருக்கு என்ற வரிசையுடையது. இதுலேயும் அந்த வரிசையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட மேற்கோள் பார்த்துருவோம். நன்மை நாடா மறவல் வயங்கிளைக்கு நின்னது இல்லையாம் ஈயாயோ கண்ணோட்டத்து இன்னுயிர் தாங்கும் மருந்து. நன்மை நாடா மறவல் வயங்கிளைக்கு நின்னது இல்லையாம் ஈயாயோ கண்ணோட்டத்து இன்னுயிர் தாங்கும் மருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது. அடுத்த வீடியோவில் என்ன பார்ப்போம்னு பார்த்தோன்னா திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, இந்த ரெண்டு டாப்பிக்கும் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள்.